Welcome back to Velpaari world. இன்னைக்கு நம்ம வந்து போகிற எபிசோடு வந்து 31வது எபிசோடு. அந்த 31வது எபிசோடு போகிறதுக்கு முன்னாடி சில பல விளக்கங்களும் சில பல முன்னுரைகளும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த 31வது எபிசோடும் 32வது எபிசோடும் கதையில் கொஞ்சம் மென்மையாக போகும். ஏன்னா வெறும் வந்து வாக்குவாதங்களும் உரையாடல்கள் மட்டுமே கலந்து நிறையா இருக்கும். ஆனால் அந்த உரையாடலுக்குள்ள நிறைய தகவல்கள் கிடைக்கும். அந்த தகவல்கள் வந்து பின்னாடி போகிற கதைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் ஒத்து கவனிக்கணும். அதே மாதிரி கற்பனை பண்ணிங்க. நான் சொல்ல வர விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிங்க. இந்த கற்பனை வந்து இந்த கதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது முக்கியமாக இந்த எபிசோட்ல ரொம்ப முக்கியம். இந்த எபிசோட்லையும் நாளைக்கு எபிசோட்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மிஸ் பண்ணாமல் நுண்ணிச்சு கவனிங்க. என்ன கதை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே எதில் விட்டோம் அப்படின்னா, முப்பறைக்கு போயிட்டு வந்து நீலனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முப்பறைக்கு போய் வந்து மூணாவது நாள் கல்யாணங்கிறத உறுதிப்படுத்தியிருப்பாங்க. கல்யாண ஏற்பாடுகள் இங்கே நடந்துட்டு இருக்கும். பாரி, கபிலர், காலம்மன் இந்த 3 பேரும் முப்பறைக்கு கிளம்புவாங்க. அதாவது பாரி எப்பவும் கிளம்புறாரு, அவர் கூட கபிலரும் வரேன்பாரு, காலம்மனும் இந்த முறை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. 3 பேரும் ஆளுக்கு ஒரு குதிரையில கிளம்புவாங்க. நான்காவதா ஒரு குதிரை இருக்கும். அந்த குதிரையில பார்த்தீங்கன்னா ஒரு போர் வீரன் வந்து அவங்களுக்கான உணவு மூட்டையை போற வழியில பயன்படுத்துறதுக்காக கொண்டு வருவான். இப்படி 4 பேர் 4 குதிரையில அங்கிருந்து கிளம்புவாங்க. அங்க கிளம்புன அதே நேரத்துல இன்னொரு சம்பவம் நடக்கும். என்னன்னா, வஞ்சி இருக்குல்ல, அதாவது சேர பேரரசு, அந்த சேர பேரரசு கூட தங்கி இருந்தாலும் ஹிப்பாலஸ், அவன் நான் ஊருக்கு கிளம்புறேங்க, போயிட்டு வரேன், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவான். எதுக்காக அவன் கிளம்புவான் அப்படின்னா, சோழன் ஏன் பரம்பு நாட்டுக்கு படையெடுத்து போறான், அவன் படையெடுத்து போறதுக்கு தயாரா இருக்கிறதா அவன் சொல்லி அனுப்பிச்சிருப்பான்ல சேரன்னு, அப்பயே அவன் தயாரா இருக்கான் அப்படிங்கிற காரணத்தை அவன் தெரிஞ்சுக்கணும்னு அவன் ஆசைப்படுவான். அதுக்காக சோழ நாட்டுக்கு இப்போதைக்கு கிளம்பி போவோம், நம்ம சோழ பேரரசுலேயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து நேரடியாக கிளம்புவான். உதியஞ்சேரல் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பான். அவன் கப்பல் கிளம்புன அடுத்த நிமிஷம் சந்தோஷத்துல இருப்பான். ஏன்னா பரம்பு நாட்டு மீது யார் போர் தொடுத்து வந்தாலும் இறுதி வெற்றி நமக்காகத்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறான் அவன். அப்படி ஏன்னா நம்ம தான் பக்கத்துல இருக்கோம், அதனால நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவான். அந்த நேரத்துல ஹிப்பாலஸ் அவன் வந்து வஞ்சியிலேருந்து புறப்பட்டது வந்து அவனுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா ஹிப்பாலஸ் போகும்போது எபிரசையும் கால்பா அப்படிங்கிறவனையும் கூட கூட்டிட்டு போவான். திரேசியனையும் பிலிப்பையும் மட்டும் தான் இங்க வஞ்சியிலே விட்டுட்டு போவான், ஏதாவது தகவல் வந்தா சொல்லுங்கன்னு. உதியஞ்சேரலுக்கு ஏன் ஹிப்பாலஸ் புறப்பட்டு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா, சேலனோட படை வந்து போர் தொடுக்க தயாரா இருக்குன்னு மட்டும்தான் ஹிப்பாலஸ்ட் அவன் சொல்லியிருப்பான். ஆனா உண்மையிலே என்னன்னா, சோழனோட படை ஏற்கனவே போருக்கு கிளம்பி போயிடுச்சு அப்படிங்கிறத ஒற்றன் கொண்டு வந்த செய்தி. ஆனா அவன் ஹிப்பாலஸ்டா சொல்லியிருக்க மாட்டான். எதுக்காகனா, அப்படி கிளம்பி இருந்தா, அவன் கிளம்பிருச்சுன்னு சொல்லியிருந்தா இவன் கிளம்பியிருக்க மாட்டான். இவனுக்கு எதுக்குன்னா சோழ நாட்டுக்கு போய் அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கணும் இவன். ஏன்னா இவன் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு அந்த தகவல் தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு அரசரா இருந்து ஒரு தகவலை திரட்டுறதை விட ஒரு யவன வியாபாரி அவனுக்கு தகவலை ஈஸியா சொல்லிடுவாங்க. அவன் வந்து சுலபமா எல்லா இடத்துலையும் தகவலை திரட்ட முடியும், திரட்ட முடியுங்கிறது இவனுக்கு நம்பிக்கை. அதனால இவன் என்ன பண்ணுவான், ஹிப்பாலஸ் மூலமா அவனை வச்சே காரியம் சாதிக்கணும்னு ஹிப்பாலஸ் அமுச்சு வச்சிருப்பான் சேரன். அந்த பக்கம் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பார்த்த மாதிரி பாரியும் கபிலரும் காலம்பனும் குதிரையில வந்துகிட்டு இருப்பாங்க. வரும்போது பல பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க பாரி. ஏன்னா அங்கேருந்து குதிரையில இருந்து அவங்க கிளம்பி இதோட 3 நாள் ஆயிடுச்சு. மொத்தம் அங்கேருந்து அவங்க போறதுக்கு மட்டுமே 8 நாள் பயணம்.
இந்த 8 நாள்ல அகதமலை அப்படிங்கிற மலையில தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த மலை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். 6 குன்றுகளையும் 2 ஆறுகளையும் இப்ப இது வரைக்கும் அவங்க கடந்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 ஆறை தாண்டி வந்துட்டாங்க. ஆனா கபிலருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஊர் எவ்வியூருங்கிறது நம்ம ரொம்ப சின்னதா நினைச்சோம். இப்ப எவ்வியூரை தாண்டி இங்கிட்டு ஒரு பாதை இருக்கு. அதாவது இது வரைக்கும் அவர் வந்து தெற்கு திசையில தானே உள்ள பூந்தாரு. இப்ப எவ்வியூர் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு மேல இங்கிட்டு வெறும் காடுகள் தான் இருக்குன்னு நினைச்சோம். ஆனா காடுகளுக்குள்ள இவ்வளவு பெரிய பாதை இருக்கா, இவ்வளவு ஊர்கள் இருக்கா இன்னும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவர் இது வரைக்கும் பார்த்தது காரமலை, நடுமலை, ஆதிமலை, 3 மலை இருக்கிறது மட்டும் தான் தெரியும். இந்த பக்கம் வடக்கு திசை இவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறதே அவருக்கு தெரியாது. அதுல நிறைய ஆறுகள் போகும். அப்படி பயங்கரமா போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி, ஆத்துல போற தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லி பாரி குதிரையை நிப்பாட்டுவான். நிப்பாட்டும் போது காலம்பனுக்கு தான் அது ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வந்து கபிலர் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு வருவாரு. அவருக்கு மலைகள்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா காலம்பனுக்கு என்ன ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னா, இங்க பாதை எங்க இருக்கு, இவன் பாதையே இல்லாம ஆனா கரெக்டா போயிட்டு இருக்கிறானே, பரம்பு நாட்டுல பாதைகளே இல்லையே, எப்படி இவன் பாதையே இல்லாம போறான் அப்படிங்கிற ஆச்சரியமா இருக்கு. எல்லா நாட்டிலையுமே எல்லா மலைவாழ் பகுதிகள்லையுமே பாதையை ஒண்ணு உருவாக்கி வச்சிருப்பாங்க. இவன் பாதையே இல்லாம இவன் காட்டு பகுதிகளிலே போயிட்டு இருக்கிறானே, ஆனா சரியா போறானா இல்லையான்னு சந்தேகம் வரும். அப்படி ஒரு இடத்துல தண்ணியை நிப்பாட்டி குடிச்சிட்டு இருப்பான். குடிக்கும் போதே பாரி சொல்லுவான், இது வந்து கோடை காலம், நம்ம இந்த கோடையில ரொம்ப பயங்கரமா இருக்க போகுது வெக்க, இந்த கோடையில மட்டும் கிட்டத்தட்ட தண்ணிலாம் வந்து வத்தி போக போகுது. முழுசா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கோடை தான் கொடூரமான கோடையா இருக்க போகுது அப்படிமா. ஏன் அப்படி சொல்ற பாரி அப்படின்னு கேட்கும்போது கபிலர் கேட்பாரு. அப்படி கேட்கும்போது நம்ம வேணா உப்பரைக்கு போயிட்டு திரும்ப ஊருக்கு போவோம் பார்த்தீங்களா, போகும்போது இப்ப நம்ம தண்ணி குடிக்கிற ஓடையிலே முழுசா ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுங்க, அந்த அளவுக்கு வெயில் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா கோடையோட முதல் மாசத்திலே நீர் சுரப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இங்க தண்ணி வேகமா யாரும் போகல, தண்ணி எப்பவுமே வேகமா போகும். வேகமா போனாதான் தண்ணி ஓட்டத்துக்கு அடிப்படையில் தண்ணி இருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப தண்ணி ஓட்டங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. மீன்லாம் பாத்தீங்கன்னா அந்த தண்ணியோட வேகத்தை விட மீன் வந்து ரொம்ப கம்மியா போகுதுங்கிறப்பயே நமக்கு தெரிஞ்சிரும். அது போக நம்ம இன்னும் வந்து மலை ஏறணும். இப்போ நம்ம அகத மலை வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த அகத மலையை தாண்டி நம்ம அடுத்த மலைக்கு போறோம். அங்க ஒரு ஊர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஊர் தான் சூலூர். அந்த சூலூர் பக்கத்துல உங்களுக்கு ஒரு விஷயம், அந்த சூலூருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமைகள், 2 பெருமைகள் இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, அந்த சூலூர் பக்கத்துலதான் குறுங்காது முயல்னு ஒரு முயல் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பெரிய காது வச்ச முயலை பார்த்திருப்பீங்க, நல்லா சைடு சைடு ஆடிக்கிட்டே வரும். ஆனா குறுங்காது முயல் ரொம்ப குட்டியா காது இருக்கும். அந்த முயலை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அது இந்த ஊர்ல தான் இருக்கு. அந்த முயல்ல ரத்தத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த ரத்தத்துலதான் நாங்க பரம்பு நாட்டு வீரர்கள் என்ன பண்ணுவோம், வில்லோட அடிப்பகுதியை அங்க ஊற வைப்போம். அதாவது நான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நான் பகுதியை அங்கதான் ஊற வைப்போம். அப்படி ஊற வச்சும்போது அம்பு விட்டோம் அப்படின்னா அந்த வில்லு ரொம்ப தூரத்துக்கு பறந்து போகும்.
அப்படின்னு பரம்பு நாட்டு விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவான் பாரி. அது போக இந்த சூலூர்ல தான் இன்னைக்கு நம்ம இரவு தங்க போறோம் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா எவ்வியூர்ல இருந்து கிளம்புன 3 நாளையில எங்கேயுமே அவங்க தங்கியிருக்க மாட்டாங்க. வெறும் குகை பகுதிகளில் மட்டும் தங்கி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்பதான் ஒரு ஊருக்கு தங்க போறோம் அப்படிங்கிறப்ப கபிலருக்கு கொஞ்சம் நிம்மதியா தான் இருக்கும். அப்பாடா ஒரு ஊர்ல தங்கி கொஞ்சம் நிம்மதியா தூங்கிட்டு போலாம் அப்படின்னு. அப்ப கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு படற்பாறை மாதிரி ஒரு பாறை பகுதி இருக்கும். அங்க குதிரையை விட்டு கீழே இறங்கி தள்ளிட்டு வருவான் குதிரையை. இவன் ஏன்டா திடீர்னு குதிரையை தள்ளிட்டு வரான், ஒன்றும் புரியாம இருக்கேன்னு மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் நினைச்சுக்குவாங்க, கபிலரும் காலம்பனும். ஆனா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போனா திரும்ப குதிரையில ஏறுற மாதிரியே போயிட்டு, இங்க சூலூர் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூலூர் தான் நம்ம தளபதி இருக்காருல்ல முடியன், அந்த முடியனோட ஊரு. இந்த அவங்க குடும்பம்லாம் இங்கேதான் வாழ்றாங்க. ஏன்னா இந்த ஊர்ல இருந்தா நமக்கு மிகப்பெரிய வீரர்கள் கிடைக்கிறாங்க. முடியன்கிறது பேர் இல்லை, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது ஒரு பட்டம். இன்னொரு விஷயத்தமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த முடியன் குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஊர்ல இருந்தா நம்ம அடுத்த முடியன் எப்பவுமே நம்ம தேர்ந்தெடுப்போம். நம்ம தளபதிங்கிறது பரம்பு நாட்டுக்கு தான் தேர்ந்தெடுப்போம். இப்ப பரம்பு நாட்டு விஷயங்கள் ரகசியங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவான் பாரி. இன்னொரு விஷயம் சொல்லுவோம். அந்த விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம ஒரு ஆறு பார்த்தோம் பார்த்தீங்களா, வரும்போது தண்ணி குடிச்சோம்ல, அந்த தண்ணி குடிச்ச ஓடையில வந்து ஆறு வந்து சேருது. இந்த ஆறு வந்து கடைசியா முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். அதாவது சொல்ல போனா குறும்பியூர்னு ஒரு ஊர் சொல்றோம். அந்த குறும்பியூருக்கு முன்னாடி இந்த சூலூர்னு ஒரு ஊர் இருக்கு. இப்ப நம்ம சூலூர்ல தான் நிக்கிறோம். அடுத்து இருக்கிறது குறும்பியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த குறும்பியூர்ல ஒரு கணவாய் இருக்கு. கணவாய்னா இது உங்களுக்கு தெரியும், கால்வாய் மாதிரி இருக்கும். அந்த கணவாய் இருக்கு. அந்த கணவாய் பக்கம் வந்தோம்னா இந்த ஊருக்கு நம்ம போற பாதை ரொம்ப சுலபம். சொல்ல போனா இந்த ஊர், இந்த ஆறு இருக்குல்ல, இந்த ஆறு பேர் பார்த்தீங்கன்னா எழுவனாறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆறு பேர் வந்து எழுவனாறு. இந்த எழுவனாறு தண்ணி வத்தி போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாதை வந்து பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த பாதை எப்படின்னா, இந்த ஆறு எங்க போகுதுன்னா நேராக எவ்வியூர் வரைக்கும் போகுது இந்த ஆறு. ஒருவேளை தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இது வரைக்கும் பாதை இல்லாம வந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த பாதை வந்து முழுக்க தெரியிற பாதையா மாறிடும். இங்கேருந்து எவ்வியூருக்கு ஊர் அப்படியே சுத்தமா ஊருக்கே காட்டி கொடுக்கும் இந்த பாதை அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்லுவான், நம்மளோட எவ்வியூரை யாராவது தாக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா எதிரிகளுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு இந்த ஆறு தான். இந்த ஆறு வத்தி போச்சுன்னா வெறும் மணலாயிரும். இந்த மணல்ல அப்படியே நடந்து வந்தாங்கனாலே எவ்வியூருக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவான். சொல்லி முடிச்சோன்னே காலமனும் கபிலரும் அதிர்ச்சி ஆயிடுவாங்க. என்னது எவ்வியூரை தாக்குறதுக்கான பாதை இருக்குதா, இது வரைக்கும் பாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் சொன்னேனே, இந்த ஆறு வத்தி போச்சுன்னா நடக்கும். கோடை காலத்துல எப்பவும் ஆறு வத்தி போகும், ரொம்ப வத்தி போகாது. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப வத்தி போற மாதிரி இருக்கு அப்படிமா. அது போக இன்னொன்று சொல்லுவாரு. ஏன்னா காலமனுக்கு ஏற்கனவே சொன்னோம்ல, அவன் வந்து காட்டுல வளர்ந்தவன், பாதை எப்படி உருவாகிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனா இவன் எப்படி பாதையே உருவாகாம, இவன் பாதையே இல்லாம வந்துட்டு இருக்கான் அப்படின்னு இருக்கும்போது பாரிக்கிட்டே சில கேள்வி கேட்க தோணும். சரி அப்புறமேட்டு கேட்டுக்கலாம்னு விட்டுருப்பான்.
அப்ப பாரியே சொல்லுவார், இப்ப இந்த ஊருக்கு போறோம் பார்த்தீங்களா, இந்த எவ்வியூர் வந்து இந்த ஆத்து பாதை வத்தி போச்சுன்னா தான் போக முடியும். அதுக்கே சில நிபந்தனைகள்லாம் இருக்கு. எப்படின்னா, குறும்பியூர்னு ஊர்ல இருந்து கணவாய்க்கு வருதுன்னு சொன்னோம்ல, அந்த கணவாய் வழியா இந்த ஊருக்குள்ள வரணும். வந்து எவ்வியூருக்கு இருக்க குன்று வரைக்கும் இதுல நடந்தே போகலாம், இல்ல குதிரைகளை பயன்படுத்தி போகலாம், இல்ல எதுல வேணா போகலாம். ஆனால் 3 சிக்கல்கள் இருக்கு அதுல. என்னன்னா, இந்த பாதை பரம்பு நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி ஒரு ஆறு இருக்கு, இந்த ஆறு வந்து எவ்வியூர் வரைக்கும் போகும், இந்த ஆறு வத்தி போனா போக முடியும், வெளியாட்களுக்கு தெரியாது. ரெண்டாவது விஷயம், குறும்பியூர் கணவாயிலேருந்து இங்க வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்க நடுவுல வெப்பமடைன்னு சொல்றோம். அந்த வெப்பமடையில பல ஆறுகளும் ஓடைகளும் இருக்கு. அதுல எந்த ஆத்து வழியா வந்தோம்னா இந்த ஆத்துக்கு வரலாங்கிறத வெளியாட்களுக்கு தெரியாது, நமக்கு மட்டும் தெரியும், எவ்வியூர் ஆட்களுக்கு மட்டும் தெரியும். இங்க இருந்து போனா எவ்வியூருக்கு போலான்னு. ஏன்னா நடுவுல ஆறு பாதை இருக்கு. இந்த ஆறு தப்பான பாதையில போய்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெள்ளத்துல போய் மாட்டிக்குவாங்க. அதனால அது கஷ்டங்கிறேன். அதையும் மீறி இதை கடந்து அங்க வந்துட முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிமா. சரி, இன்னைக்கு நம்ம தங்க போறோம்னு சொன்னோம்ல சூலூர். இந்த சூலூர்ல ஏற்கனவே சொன்னோம், மிகப்பெரிய வீரர்கள்லாம் இங்க வளர்றாங்கன்னு. இந்த வீரர்கள் நமக்கு வந்து அடுத்த கட்ட முடியனா வராங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. இப்ப பாரி ஒரு கேள்வி கேட்பான் கபிலர்கிட்டையும் காலமண்டியும், உங்களுக்கு தெரியுமா பரம்பு நாட்டிலே மிகப்பெரிய வில்வித்தை வீரன் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாரு. இப்படி ஒரு கேள்வியை இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை நீலனா இருக்குமோ அப்படின்னு கபிலர் யோசிப்பாரு. காலமன் என்ன யோசிப்பாருன்னா, ஒருவேளை உதிரனா இருக்குமோ அப்படின்னு யோசிப்பாரு. சரி, நம்ம முடியன் வந்து இது வரைக்கும் நம்ம முடியனோட சண்டை காட்சிகளை பார்த்ததில்ல, முடியனோட திறமையை பார்த்ததில்ல, ஒருவேளை முடியன் தான் இருக்குமோ, ஏன்னா முடியன் ஊருக்கு வந்துட்டு இந்த முடியனை பத்தியான கேள்வி கேட்பாரு அப்படின்னு ஆசைப்பட்டு கபிலர் வந்து முடியன்னு சொல்ல வருவாரு. சொல்ல வரக்குள்ளாட்டியுமே பாரி வந்து அதுக்கான விடையை சொல்லிடுவார். என்னன்னா, பரம்பு நாட்டிலேயே மாபெரும் வில்வித்தை வீரன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன் பேர் வந்து இரவாதன். அவன் பேர் இரவாதன். அவன் வேற யாரும் இல்லை, நம்ம முடியனோட ஒரே ஒரு மகன், நம்ம போர்ப்படை தளபதி முடியனோட ஒரே ஒரு மகன் தான் இரவாதன். அவன் தான் இன்னைக்கு நம்ம நைட்டு தங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறான். அவங்க ஊருக்கு போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரும் அந்த ஊருக்கு போவாங்க. அங்கதான் சூலூர். சூலூர்ல இரவு தங்கிட்டு இரவாதனை சந்திச்சு பேசிட்டு அடுத்த நாள் காலையில வேகமா பாரி கிளம்புவாங்க. கிளம்பும்போது சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம இன்னும் வந்து நிறைய ஊர்களை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே போகணும். போற வழியில ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5-6 ஊர்களாச்சும் நம்மளால பார்க்கணும். அப்படி பார்த்து பயணிச்சாதான் மூணு நாள் தூரத்துல இருக்க தத்தமுத்தம் அப்படிங்கிற ஊருக்கு போக முடியும். அந்த ஊரோட பேர் வந்து தந்தமுத்தம். தத்தமுத்தம்னு சொல்லுவோம், தந்தமுத்தம்னு சொல்லுவோம். அந்த தந்தமுத்தம் அப்படிங்கிற ஊரை பார்க்க போகணும். அந்த தந்தமுத்தம்ங்கிறவங்க வந்து யாருன்னா, அவங்க வந்து இந்த மலைவாழ் மக்கள்லயே யானைகளோட மொழியை பேச தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு இருக்க யானைகளை பற்றி அறிவு வேற யாருக்குமே கிடையாது. இந்த நம்ம பரம்பு நாட்டுல அவங்களுக்கு தான் அந்த யானைகளை பற்றி நிறைய அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவான் பாரி. இப்படி ஒவ்வொரு ஊரா கடந்து போகும்போது அந்த ஊரோட பாதைகளும் அந்த ஊரோட சிறப்புகளும் சொல்லிக்கிட்டே போவான் பாரி. ஆனா இப்படி போயிட்டே இருக்கும்போது காலம் முழுக்க சந்தேகம் ரொம்ப நேரம் மனசுக்குள்ள இருந்துச்சு. சந்தேகத்தை கேட்டே போலான்னு கேட்டுருவான். ஏன் பாரி என்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கலாமா உன்கிட்ட அப்படின்னு கேட்பான். என்னங்க கேளுங்கன்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு வரேன், இங்க பாதையே இல்லை, ஆனா நீ பாட்டு குதிரையில போய்கிட்டே இருக்க, நானும் வழியில பாத்துக்கிட்டே எங்க பாதை இருக்கு, நீ எங்க போற, நீ சரியாதான் போறியா? ஏன்னா நானும் காட்டுல வாழ்ற மனுஷன், நீயும் காட்டுல வாழ்ற மனுஷன், ஆனா நாங்க பாதை அமைச்சு போறோம், நீ பாதையே இல்லாம போறியே அப்படின்னு கேட்பான். இல்லைங்க, இங்க பாதை வந்து எப்பவுமே வந்து விலங்குகள் உருவாக்குறது தான் பாதை. நாங்க விலங்குகள் பாதையை தான் உருவாக்குறோம், தனிப்பட்ட பாதையை நாங்கள் தேர்ந்தெடுக்கல. எதுக்காகனா எங்களோட பாதுகாப்புக்காக, எங்க ஊருக்கு வேற யாரும் வந்துடக்கூடாதுங்கிற பாதுகாப்பு. அதனாலதான் நாங்க வந்து தைரியமா இருக்கோம், யாரும் வர முடியாது எங்களை மீறி. நாங்க வந்து விலங்குகள் உருவாக்குற பாதையை தேர்ந்தெடுப்போம் எல்லாருமே. அப்படி நாங்க தேர்ந்தெடுத்த விலங்குங்கிறது கடமான் விலங்கு, அதாவது மானோட விலங்கு. அந்த மான் பாதையை தான் நாங்க வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த பாதை தான் நெடும் பயணத்துக்கு ரொம்ப ஏத்தது. ஏன்னா வந்து மான் வந்து கொம்புகள்ல அந்த பின்னாடி இருக்க முள்ளு புதர் எல்லாத்தையும் சிக்காம போயிட்டே இருக்கும். அது போகும்போது அதுவே அந்த பாதைகளுக்கு சரிப்படுத்திடும். அந்த சரிபாதப்படுத்த தான் நாங்க போறோம். இன்னொரு சிக்கல் என்னன்னா, அதுல ஆரம்பிச்ச இடத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்பதான் நம்ம எந்த திசையில போறோமோ அந்த திசையில் திரும்ப வர முடியும், இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லுவான் பாரி. அதாவது பாதைகளை பற்றி விளக்க சொல்லுவான். இன்னொன்னு, சரி இவ்வளவு கஷ்டமான பாதைகளை வச்சுட்டு எப்படி உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியும்னு கபிலரும் கேட்பாரு. அப்ப பாரி சொல்ற விஷயம் என்னன்னா, பரம்போட எல்லா திசையில இருக்க பகுதிகள் வந்து எல்லா திசையில மக்கள் இங்க ஊருக்கு வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கத்து பக்கத்துல ஊர்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊர்களில் உள்ள மக்கள்லாம் ரெகுலரா அந்த பாதையை பயன்படுத்துறாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும். அது போக குதிரையில அவங்க வந்து பயன்படுத்துவாங்க, அந்த குதிரை வழி போறவங்களுக்கும் தெரியும். இது போக என்னன்னா, பரம்பு நாட்டிலே மொத்தம் ஒரு 7-8 பேருக்கு தான் இந்த பாதையே தெரியும். யார் யாருன்னா வாரிக்கையன், தேக்கன், கூழையன், முடியன், இது மாதிரி ஒரு 7-8 பேர்த்துக்கு தான் இந்த ஒட்டுமொத்த பாதையும் தெரியும். எவ்வியூர்ல இருந்து கடைசி எல்லை வரைக்குமான பாதை தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த இடத்துக்கு வருவாங்க. எங்க வருவாங்கன்னா, அந்த உப்பரைங்கிற சொன்னோம்ல, அந்த உப்பரைங்கிற அவங்க சொன்ன இடத்துக்கு வருவாங்க. மறுபக்கம் சேரன் இருக்கான் பார்த்தீங்களா, உதியஞ்சேரல். அவன் ஹிப்பாலஸ் புறப்பட்டு போன அன்னைக்கே குடநாட்டு வேந்தன், அவனோட சகோதரன் இருக்கான்ல, அவன் குடநாட்டு வேந்தனுக்கு ஒரு ஓலை அனுப்பியிருப்பான். அதுக்கப்புறம் குடநாட்டு சார்பா அமைச்சர் கோளூர் சாத்தனும் அவங்களோட தளபதி எக்கல் மாடன், பேர் புது கதாபாத்திர பேர் ஞாபகம் வச்சுங்க, அவங்களோட தளபதி எக்கல் மாடன் இப்ப வஞ்சிக்கு வந்திருப்பாங்க. அவங்க வஞ்சிக்கு வந்த அடுத்த நொடியே வந்து போர் திட்டங்கள் தயாராகிடும். அதாவது நாம முன்னாடி என்ன திட்டம் போட்டோம், நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போலான்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப சொல்றேன் அது வேணான்னு சொல்லி ஆரம்பிப்பான் உதியஞ்சேரல். எல்லாத்துக்கும் அதிர்ச்சியா இருக்கு, ஏன் தனியா போக வேணாங்கிறான்னு. இப்ப நம்ம திட்டத்தை மாத்திக்கலாம். அதாவது பாண்டியன் வந்து ஒரு பக்கம் படையோட வந்துட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் சோழன் வந்து படையோட பரம்ப தாக்க ஏற்கனவே கிளம்பிட்டான். அவன் கிளம்புன தகவல் எனக்கு வந்துருச்சு, அதனால நான் உறுதியா சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் போற தொடங்கட்டும், அவங்க தாக்க தொடங்கட்டும். அவங்க தொடங்கினதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறது பாரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பெரிய பெரிய படை. ஒரு படை கிழக்கு பக்கத்துல இருந்து வரும், ஒரு படை வடகிழக்கு பக்கத்துல இருந்து வரும். அப்ப வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் இருக்கும்போது பாரியோட படம் என்ன பண்ணும், அவங்க ரெண்டு பேரையும் தாக்கிறதுக்காக குமிஞ்சு நிற்கும். அப்ப நாம ஒரே பக்கமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கம்புக்குள்ள போயிருவோம். நம்மளோட திடீர் திடீர் தாக்குதலை அவங்களால எதிர்பார்க்க முடியாது. அப்படியே தெரிஞ்சாலும் நம்ம கூட சண்டை போடுறதுக்கு அவங்கள்ட்ட வீரர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பக்கம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்கல்ல. அப்படியே மீறி வீரர்கள் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் அவங்க நம்மளோட தூக்கின்னு வர முடியாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் மலையை வச்சு தான் அவன் பாதுகாப்பா இருந்தான். மலையில முள்ளும் செடியும் பயங்கரமா இருக்கும். அதனால அவனுக்கு தடையா இருந்துச்சு நம்ம உள்ள போறதுக்கு. அவனும் அங்கிருந்து வெளியே வர்றதுக்கு தடையா இருக்கும்ல, அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது இல்ல. அப்ப நம்ம அங்கிருந்து நடுமலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நடுமலைக்கு போனதுக்கு அப்புறம் காடே நமக்கானதா மாறிடும் அப்படின்னு ஒரு புதிய திட்டத்தை சொல்லுவான் உதியஞ்சேரல். இங்க உப்பரைக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் பாரி, கபிலர், காலம்பன் இந்த 3 பேரும் 2 நாள் அங்க தங்கியிருப்பாங்க. அந்த 2 நாள்ல கபிலருக்கு அங்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இதுவரைக்கும் அவர் கேள்விப்பட்டிராத விஷயங்களா இருக்கும். ஏன்னா பரம்பு மலைக்கு அவர் வந்ததுல இருந்தே பரம்பு நாட்டுல இருந்து எல்லாமே வந்து அவருக்கு அதிசயமா இருந்தாலும் இது உப்பரைங்கிறது இன்னும் கூடுதல் அதிசயமா இருக்கும். ஏன்னா அங்க உப்பரைங்கிற ஊரே என்னன்னா பச்சைமலை தொடர்ல ஒரு மிகப்பெரிய கருவறை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க மிகப்பெரிய குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துல எக்காலத்திலையும் வற்றாத குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்தை கோடை காலத்துலயும் வற்றாது. இப்போ இவ்வளவு பெரிய கோடை காலம்ல இருந்தாலும் அந்த கோடை காலத்துலயும் வற்றாது. ஆனா அந்த குளத்துல வந்து உப்பு தண்ணி தான். அதாவது தண்ணியில வந்து உப்பு ஏறி இருக்கும். குளத்துல எப்பவுமே நல்ல தண்ணி தான் இருக்கும். ஆனா உப்பு தண்ணி ஏறினது வித்தியாசமான குளம். அந்த வித்தியாசமான குளங்கிறது இந்த குளம்ல வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு பச்சை மலை தொடர்ல இருக்க எல்லா விலங்குகளும் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் அந்த இடத்துக்கு வந்துடும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து தண்ணி குடிச்சிட்டு தான் போகுது. அது ஏங்கிற காரணம் எனக்கு தெரியல அப்படிமா பாரி. ஒருவேளை தண்ணியில நோய்க்கான மருந்து எதுவும் இருக்கோ இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கான்னு தெரியல. ஆனா விலங்குகள் இதுக்கு வராம இருக்கவே இருக்காது. அப்படிதான் நாங்களும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது இங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்லுவான் பாரி. ஏன்னா இங்க உள்ள மக்கள் வந்து விவசாயத்தை பார்க்குறவங்க, ஆதி காலத்துல இருந்து விவசாயம் செய்யறவங்க. இவங்க வந்து இந்த பரம்பு எல்லைக்கு உட்பட்ட பகுதியா இருக்கு. இங்க வந்து விலங்குகளை வேட்டையாட மாட்டாங்க. ஏன்னா விலங்குகள் இங்க சாமி கும்பிடுறதுக்கு குளங்களை நோக்கி வருது. அதனால அங்க விலங்குகளை வேட்டையாட மாட்டாங்க. 14 குளத்துல வேளிர் குளம் இருக்கு பாத்தீங்களா. அந்த 14 குளத்துலயும் முக்கியமா வந்து நாங்க வேளிர் குளம், நம்மளோட குளம் இருக்கு அப்படின்னா, பரம்பு நாடு இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த குளம்ங்கிறது நம்மளோட எல்லையில இருக்கனாலதான் அப்படிம்பா பாரி. அப்போ வந்து திடீர்னு சொல்லிட்டு அந்த குளக்கரையில மண்டி போட்டு விலங்குகள் தண்ணி குடிக்கிற மாதிரி நீருக்கு பக்கத்துல முகத்தை கொண்டு போவான். விலங்கு மாதிரி இவனும் தண்ணி குடிக்கிறான் போல இருக்கே அப்படின்னு காலம்பனும் கபிலரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப தண்ணியை குடிக்காம உள்ள ஃபுல்லா முகத்தை விட்டு தொண்டைக்குழியில தண்ணியை எடுத்து அப்படியே மேல வானத்தை பாக்குற மாதிரி பார்த்து உப்பு நீர்ல வாயை கொப்பளிக்கிற மாதிரி அந்த உப்பு நீர்லயே பயங்கரமா ஒரு மிக வித்தியாசமான ஒரு ஓசையை எழுப்பும். அந்த ஓசை வந்து நார்மலா நம்ம போடுற ஓசை மாதிரி இருக்காது. அது வந்து கொஞ்சம் ஒரு பயங்கரமான ஓசை மாதிரி இருக்கும். அந்த ஓசை எப்படின்னா பக்கத்துல இருக்க ஊர்களுக்கே கேட்கிற மாதிரி இருக்கும். அப்படி வித்தியாசமா பண்ணது. கபிலருக்கு அது ஒன்றும் புரியாது. ஆனா காலம்பன் ஓரளவுக்கு கடிச்சிருந்தான். ஏன்னா அவனும் இது மாதிரி ஒரு காடுவாசி தானே, காட்டுல வாழ்றவன் தானே. அப்ப அவனுக்கு தெரியும் காட்டோட இனத்தை சேர்ந்தவங்கிறதுனால. என்னன்னா ஒரு விலங்கு வேட்டையாடுவதற்கு முன்னு அது சண்டை போட போறோம்னு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா அது உள்மூக்குல இருந்து ஒரு உருமல் ஓசை ஒண்ணு கொடுக்கும். பாரி இப்ப அப்படிதான் நம்ம சுத்தி போர் வர போறதுங்கிறத கணிச்சிட்டான், அதனாலதான் அவன் இது மாதிரி ஒரு போர் ஓசையை ஒரு உருமல் ஓசையை கொடுக்குறான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். உப்பரையில இருந்து 3 பேரும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு கிளம்புவாங்க. ஊருக்கு கிளம்பி ஊருக்கு எவ்வியூருக்கு வந்துருவாங்க. வந்தபோது அங்க ஊர்ல குலநாயகிகள் மட்டும்தான் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாமே வேட்டுவன் பாறைக்கு போயிருப்பாங்க. எதுக்குன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க ஊருக்கு வந்த 3வது நாள் நீலன் மயிலாக்கான கல்யாணம் இல்லையா, அந்த கல்யாணத்துக்காக எல்லாரும் அந்த வேட்டுவன் பாறைக்கு போயிருப்பாங்க. இவங்களும் இங்க வந்து ஒரு நாள் ஓய்வு எடுத்து தங்கிட்டு அடுத்த நாள் குதிரையை எடுத்துக்கிட்டு வேட்டுவன் பாறைக்கு போவாங்க. அங்க கல்யாண விழா மிக சிறப்பா பயங்கரமா நடைபெறும். அந்த கல்யாணத்தை பத்தியும் அந்த கல்யாணத்துக்கு நடந்துட்டு இருக்கும் போதே மற்ற பக்கம் போர் திட்டங்கள் பத்தியும் நடந்துட்டு இருக்கும். அந்த போர் திட்டங்கள் பத்தியும் பாண்டியன் என்ன பண்ணா, சோழன் ஏற்கனவே போர் தொடுத்துட்டு வந்துட்டானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லிசனர்ல ஸ்பீக்கர்ல உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடுங்கிறது நீலன் மகிழா கல்யாண எபிசோடு. அந்த கல்யாண எபிசோட்ல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டோட முடியும். அந்த ட்விஸ்ட்ல இருந்து முழுக்க முழுக்க வெறும் போர் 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 மட்டுமே பார்ப்போம். நீங்க உங்களோட கமெண்ட்களை எதிர்பார்த்து எப்படி இருக்கு என்னங்கிறத சொல்லுங்க, பார்ப்போம்.